பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன். அம்மா பாத். அல்லாஹ்வுடைய அருளால் நாம் எல்லாம் புதியதொரு வகுப்பிலை ஆரம்பிப்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆரம்பமாக நான் எல்லோரிடமும் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய கேள்விகளுக்கான நேரம் இங்கே நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆரம்பமாக உங்களோட மைக்கில் மியூட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அல்லாஹ் ஹைராக்கணும். அந்த அடிப்படையில் முதலாவதாக சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்னால் பாடசாலை மாணவர்களுக்கான அரபு மொழி கற்கை நெறி என்ற ஒரு விளம்பரத்தை நாங்கள் எங்களுடைய முகநூல் வாயிலாக, அதே போன்று எங்களுடைய குரூப்ஸ் மூலமாக நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்திருக்கிறீங்க. அல்லாஹு தாலா நம்முடைய நேரங்களை பரக்கத் பொருந்திய நேரமாகவும் இந்த அறிமுக நிகழ்ச்சியை அல்லாஹு தாலா பயனுள்ளதாகவும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, ஆரம்பமாக இந்த கிளாஸ் வந்து கிட்ஸுகள்
ஆ உஸ்தாத், வீடியோ ஸ்டக் ஆயிருக்கு.
ஆண்கள் பெண்கள் என ரெண்டு சைடுக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னால தான் நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், அவங்களுக்கு வந்து நாங்கள் கிளாஸை கால் பண்ணி இப்போ டூ வீக்ஸுக்கு முன்னால ஆரம்பித்து இருந்தோம். ஓகே, அந்த அடிப்படையில இந்த கிளாஸ் வந்து யாருக்குன்றால் கிட்ஸுகளுக்கு மாத்திரமான ஒரு கிளாஸ். ஓகே, நான் பேசுற தெளிவாக தானே இருக்குது எல்லாருக்கும்?
ஓ, கிளியரா இருக்கு, கிளியரா இருக்கு.
ஓகேயா, நல்லா. ஓகே, இன்றைய கிளாஸ்ல இந்த ஸ்லைடையும் நாங்க என்ன செய்வோம், உங்களோட குரூப்லயே நாங்க போடுவோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க என்ன செய்யறோம், ரெக்கார்ட் பண்றோம். அந்த ரெக்கார்டையும் வந்து நாங்க என்ன செய்வோம், இந்த குழுமத்துல நாங்க போட்டு விடுவோம். ஓகே, நான் இப்போ வந்து என்ன செய்யறேன், அதை போட்டு விடுறேன், எல்லாருக்குமே யூஸ் ஆக இருக்கும். ஓகே, உங்களோட குரூப்ல வந்து இருக்கும் அந்த ஸ்லைட், நீங்க என்ன செய்யலாம், அதெல்லாம் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஓகே முதலாவதாக ஸ்கிரீன் ஷேர் ஆகல போல இல்லையா?
ஆமா உஸ்தாத், இன்னும் ஸ்கேர் ஆகல.
ஓகே, லேப்டாப்ல கனெக்ஷன் போயிட்டு ஓகே, நான் ஃபோன்ல இது பண்றேன், கொஞ்சம் வெயிட். ஓகே ஓகே, இங்க பாருங்க. ஆரம்பமாக இந்த கற்கை நெறியினுடைய இணைப்பாளர் கோஆர்டினேட்டர் நான் தான். எனது பெயர் வந்து சாஜிதீன். நான் வந்து சவுதி அரேபியாவில் தற்போதைக்கு வந்து மாஸ்டர் டிகிரி ரியாத்ல இருக்கிற அல் இமாம் முகமது பின் சவுத் இஸ்லாமிய பல்கலைக்கழகத்துல மாஸ்டர் டிகிரி செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு கடைசி கட்டத்துல இருக்கிறேன். அதே போல வந்து நான் இலங்கையை சேர்ந்தவன். இதான் என்னுடைய பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகம். அதே போன்று இலங்கையினுடைய பேராதனை பல்கலைக்கழகத்திலையும் ஒரு மாஸ்டர் டிகிரி செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஐசியில இஸ்லாமிக் சிவிலைசேஷன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் மந்த் முடிஞ்சிடும். உங்களோட துவாக்களையும் சேர்த்து கொள்ளுங்க. இந்த கோர்ஸ் சம்பந்தமாக நீங்க வந்து எனக்கு தான் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, எல்லாருமே வந்து எஸ்எம்எஸ் போட்டு இருப்பீங்க. அந்த என்னுடைய கண்டெக்ட் நம்பர், என்னுடைய சவுதி கண்டெக்ட் நம்பர் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நான் இலங்கையில் இருக்கிறபடியினால அதில் காலிங் நம்பர் ஒர்க் பண்ணாதவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்க எல்லாருமே தொடர்பு கொண்டிருப்பீங்க. இந்த கண்டெக்ட் நம்பரும் இந்த ஸ்லைட்லேயே இருக்குது. அதே போன்று என்னுடைய இலங்கை நம்பரும் என்ன செய்யுது இதுல வந்துட்டு இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து நீங்க பார்க்கலாம். ரெண்டாவதாக வந்து இந்த கற்கை நெறி நடாத்துகின்ற நிறுவனம் E Learners Hub online institute. இது வந்து இலங்கையில இருக்கிற குருநாகல்ல இருக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய எங்களோட வெப்சைட், எங்களுடைய இமெயில், எங்களுடைய சகல கண்டெக்ட் நம்பரை நான் தந்திருக்கிறேன். இது வந்து இலங்கையிலும் கூட ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாகத்தான் இருக்குது. இலங்கையிலும் கூட பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இந்த E Learners’ Hub என்ன செய்து இருக்குது. ஓகே, அதே போன்று அடுத்த ஸ்லைடை பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அர்ஹம் சார் அவங்க அவங்களும் தற்போதைக்கு இப்ப ரியாதுல என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய கண்டெக்ட் நம்பர் நான் தந்திருக்கிறேன். அதே போன்று அவங்களுடைய லோக்கல் நம்பரும் கூட என்ன செஞ்சிருக்கிறேன் நான் தந்திருக்கிறேன். ஓகே, இப்ப நாம யோசிப்போம், இப்ப நாம பார்ப்போம், அரபு மொழியை வந்து சின்ன ஆட்கள் ஏன் படிக்கணும்ங்கிற ஒரு தேவை ஒன்று இருக்குது. சின்ன ஆட்கள் வந்து ஏன் அரபு மொழியை படிக்கணும், கிட்ஸுகள். இப்ப நீங்க பார்க்கலாம், இப்ப நம்ம எல்லாம் கல்ஃப்ல நம்ம வாழ்றோம். அதே போன்று நம்ம வந்து எல்லோருமே குர்ஆனோட என்ன செய்யறோம், குர்ஆனோட தொடர்பு கொண்டு நம்ம என்ன செய்யறோம், எல்லாருமே வந்து ஏற்படுத்துறோம். எல்லாருக்குமே வந்து குர்ஆனோட என்ன செய்யுது, ஒரு தொடர்பு கொண்டு இருக்குது. இப்ப குர்ஆனுடைய மொழியை பார்த்தால் அது வந்து அரபு மொழி தான். குர்ஆனுடைய மொழி வந்து அரபு மொழி. அப்ப நம்முடைய பிள்ளைகளை அல் குர்ஆன் சுன்னாவுடைய மொழிய சின்ன வயசுல இருந்து என்ன செய்யணும், ஆழமாக அவங்கள கற்க வைக்கணும் என்கிற ஒரு நோக்கம் உண்டு நம்ம எல்லோருக்குமே இருக்கும், நம்ம கல்ஃப்ல இருக்கிறபடியினால. அல்லது இந்தியா அல்லது வேறு நாடுகள்ல, ஜப்பான்லயும் கூட ஆட்கள் கண்டக்ட் பண்ணினாங்க. எல்லா நாடுகள்ல இருந்தும் கூட நம்மளோட பிள்ளை வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி கொஞ்சம் அரபு மொழியையும் படிக்கணும் என்கிற ஆர்வம் ஒன்று பெற்றோர்களாகிய நமக்கு என்ன செய்யும் இருக்கும். அந்த அடிப்படையில அப்ப முதலாவது நோக்கம் என்னன்னு கேட்டா இதான், அஹ் நம்முடைய பிள்ளைகளை வந்து நாம் என்ன செய்யணும், அஹ் சிறிய வயதிலிருந்து வந்து அவங்களோடு இந்த லாங்குவேஜ்ல பரிச்சயமானவர்களாக அவங்கள நாம உருவாக்கணும்ங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அரபு மொழிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி கிட்ஸுகளுக்கு எல்லோரும் இலகுவாக கற்கின்ற ஒரு மொழியாக அதை நாம என்ன செய்யணும், மாத்தணும். இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிறாக்களுக்கு தெரியும், இப்ப இங்கிலீஷ்ங்கிறது ஒரு ஓரளவு பரவலான மொழியாக மாறிட்டு. இப்ப நம்முடைய இப்ப ஒரு இடத்துல நாம இருக்க போகக்குள்ள நம்ம அன்றாடம் நம்மளை நம்முடைய வாழ்வியலோடு ஒட்டிய ஒரு மொழியாக ஆங்கிலம் வந்துட்டு, எதை பார்த்தாலும் பேப்பர்கள்ல எட்டுகள்ல எல்லாமே நமக்கு அரபு இங்கிலீஷ் என்பது ஒரு பரிச்சயம். ஆனால் அரபு மொழி என்பது ஒரு ஒரு புதுமையான ஒரு மொழியாகத்தான் இருக்கு. அந்த சப்ஜெக்ட் நமக்கு எடுத்தா நம்ம நார்மலாக என்ன செய்யணும், கல்ஃபுகள்ல வந்துட்டு ஒரு ஸ்கூல் சிலபஸ்ல அது ஒரு பாடமாக போட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் எடுத்துதான் ஆகணும். அப்ப நம்மளோட புள்ள இந்த பாடத்தை எடுத்தால் சக்சஸ் ஆக்கலாமா, இது ஒரு புதுமையான மொழியா இருக்குது, நமக்கு தெரிஞ்சாக்கள் யாருமே இல்லையே எங்களோட சிரமம் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்குது. அப்ப இந்த அரபு மொழியில ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி அனைவரும் கற்கின்ற மொழியாக என்ன செய்யணும், இந்த அரபு மொழியை மாத்தணும்ங்கிறது மிகப்பெரிய ஒரு எங்களுடைய எதிர்பார்ப்பாக என்ன செய்யுது இருக்குது. அடுத்தது, அஹ் மத்திய கிழக்கு நாடுகள்ல மேற்படிப்புகளுக்கான கல்வி வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளல். இப்ப ஒரு ஆள் வந்து பிளஸ் டூ படிச்சுட்டாருன்னு சொன்னால் அங்க இருக்கிற யூனிவர்சிட்டிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கு. ஒன்று கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, பிரைவேட் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, அவர் போற அந்த செக்ஷன்ல அங்க இருக்கிற யூனிவர்சிட்டிகள்ல எல்லாம் வந்து தொடர்பாடல் மொழியாக, கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக அரபு மொழி தான் இருக்கு. இப்ப என்னதான் அவர் இங்கிலீஷ்ல வந்துட்டு அவரு அங்க லெக்சர் பண்ணினாலும் கூட ஏனைய மாணவர்களோட அல்லது அங்க இருக்கிற ஏனைய ஸ்டாஃப்ல இருந்து ஏனைய மக்களோட பழகுகின்ற புழங்குகின்ற மொழியாக என்ன மொழி, இந்த அரபு மொழி தான் என்ன செய்யுது அங்க இருக்குது. அப்ப இவருக்கு வந்துட்டு அரபு மொழி தெரிஞ்சால் இன்னும் சில விசேட தன்மைகளை அங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அடுத்தது ஸ்போக்கன், அரபு மொழியை வந்து என்ன செய்யணும், ஸ்போக்கன் ஆஹ் பேசுகின்ற, அரபு மொழியில பேசுகின்ற ஒரு தன்மையை என்ன செய்யணும், அஹ் வளர்த்து கொள்ள வேணும். சில பிள்ளைகள் வந்து அஹ் என்ன செய்யறாங்க, அங்க வந்து அரபு ஸ்கூலே படிக்கிறாங்க. அப்ப அரபு மாணவர்களோட படிக்க புலகுகின்ற சந்தர்ப்பத்துல ஸ்போக்கனுங்கிறது மிக முக்கியமான ஒரு தேவையாகவும் இருக்குது. அதையும் கூட உருவாக்கி கொள்ள முடியுமாக என்ன செய்யுது இருக்குது. அடுத்தது வந்து ஆஹ் மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும், இப்ப நாம மத்திய கிழக்கு நாடுகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்குரிய ஒரு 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 தொழில் வாய்ப்புகளை அங்க உருவாக்கி கொடுக்கணும்ங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படலாம் பிற்காலங்கள்ல சம்டைம். அப்ப அந்த நேரங்கள்லையும் அரபு மொழி அவங்க படிச்சிருக்கிறாங்க, சின்னத்துல இருந்து அந்த லாங்குவேஜோட தொடர்பாக இருக்கிறாங்க என்று சொல்லி சொன்னால் அவங்களுக்கு சிறந்த ஒரு தொழிலை அல்லது தொழில உயர்ந்த பதவிகளை பெறுவதற்கும் மிச்சம் ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தது அரபு மொழி என்பது முன்னூறு மில்லியன் மக்களால பேசப்படுகின்ற மொழி. சுமாரா இருபத்தி ரெண்டு நாடுகள்ல முதன்மை மொழியாக அரபு மொழி தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். அடுத்தது வந்து ஐக்கிய நாடு சபைகள்லையும் கூட உரையாற்றுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட மொழி, ஒரு தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லி அரபு மொழியினுடைய முக்கியத்துவத்தை நாம் என்ன செய்யலாம், அப்படியோ அடுக்கி கொண்டு போகலாம். ஓகே, அடுத்தது இப்ப இந்த அரபு மொழிய இந்த கிட்ஸுகள் படிப்பதற்கு இருக்கிற சவால் என்னன்னு கேட்டால், ஆஹ் நேரம் போதாமை அல்லது வந்து நம்ம சரியான வாய்ப்புகள் இல்லை, சரியான இடங்கள் இல்லை என்பது நமக்கு என்ன செய்யலாம், மிகப்பெரிய ஒரு ஆஹ் சவாலாக என்ன செய்யலாம் இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் போக்கணும் என்கிற அடிப்படையில தான் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இதை வந்து ஆன்லைனுக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், கொண்டு வந்து இருக்கிறோம். ஆன்லைனுக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், கொண்டு வந்து இருக்கிறோம். ஓகே, அடுத்தது வந்து உம் லேப்டாப்ல கனெக்ட் ஆகுது இல்லையே, ஸ்கிரீன் சின்ன தான் இருக்கும். ம் ஓகே, ஹைர், பிரச்சனை இல்லை, பார்ப்போம். அடுத்தது பாருங்க, இந்த கற்கை நெறியினுடைய சிறப்பம்சங்களை நம்ம பார்ப்போம். இது வந்து என்னுடைய பாடப்பரப்பு வந்து மத்திய கிழக்கு நாடுகள் பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். வஹிப்பு அல் லுகா அல் அரபியா என்கிற ஒரு புக்ஸ் ஒன்று இருக்குது. ஜெரீர்ல எல்லாம் அந்த புக்ஸ் இருக்குது. ஸ்கூல் சிலபஸ் ஆகவும் அந்த புத்தகங்கள் இருக்குது. இப்ப I love அரபிக்ங்கிற அந்த நேம் தான் அந்த புத்தகத்தினுடைய மேலுக்கே இருக்கும். இந்த புத்தகத்தை நாங்க என்ன செய்யறோம், பேஸ் பண்ணித்தான் எங்களுடைய இந்த சிலபஸை நாங்க கொண்டு போக இருக்கிறோம். இப்போ ஒரு ஆள் மலேசியாவில இருந்து அல்லது வந்து ஏனைய நாடுகள்ல இருந்து கண்டக்ட் பண்றாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து அங்க ஸ்கூல்ல என்ன சிலபஸ் ஃபாலோ பண்ணப்படுகிறதோ அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இல்ல அந்த உதாரணமாக அந்த நாட்டிலேயும் அரபிக் இல்ல, ஆஹ் அப்படியா இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு வேற ஒரு கொமனான இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு வந்து எது அவசியமோ அதை பேஸ் பண்ணியதாக அந்த சிலபஸ் இருக்கும். அப்ப முதலாவதாக இந்த கல்ஃபை பேஸ் பண்ணி நாம ஒஹிப்பு அல் லுகா அல் அரபியாங்கிற அந்த புக்ஸ் இல்லையா, இப்ப இந்தியாவிலையும் அரபிக் இருக்குது, அதுக்குன்னு சில சிலபஸ் இருக்குது, அதையும் பேஸ் பண்ணி நாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது மாதிரி செஞ்சு கொள்வோம். அல்லது வந்து யாருக்கும் அந்த சிலபஸ் இல்லை என்றால் கொமனான ஒரு சிலபஸை நாங்க என்ன செய்யலாம், அந்த பிள்ளைக்கு நாங்க அந்த கிளாஸை நாங்க செய்யலாம். அந்த வகையில வந்து அப்ப யாருமே யோசிக்க தேவையில்லை, இந்த சிலபஸ்ல ஒரு பிரச்சனை ஒன்று வரும் யோசிக்க தேவையில்லை. அடுத்தது வந்து அநேகமாக நான் நினைக்கிறேன் வந்து இப்ப சில கிளாஸுகள்ல இப்ப ஒரு கிரேட் த்ரீ இருந்து அரபிக்கு ஸ்டார்ட் ஆகும் கல்ஃபுகள் எல்லாம். இப்ப ஒரு ஒவ்வொரு பெட்ச்லயும் ரெண்டு பேரு மூன்று பேரு அந்த மாதிரி இருப்பாங்க. கிட்டத்தட்ட அது குரூப் கிளாஸ் என்பதை தாண்டி ஒரு இண்டிவிஜுவல் கிளாஸை தான் இருக்கும். அப்ப வெளிநாட்டுல இருக்கிற ஆளுக்கு வந்து இப்ப உதாரணமா மலேசியா இந்தியாவில இருக்கிற ஆட்களுக்கு செப்பரேட்டா தான் கிளாஸ் செய்ய வேண்டிய தேவை வரும். ஏன்னு கேட்டா அவங்களோட சிலபஸ் வேறையாக இருக்கும் என்பதால இதையும் கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அரபு மொழியை நாங்க பேசிக்ல தான் படிச்சு கொடுப்போம். இந்த அரபு மொழியை வந்து ஆஹ் ஒன்று அரபிக்லாம் படிச்சு கொடுக்கணும். ஆனா ஸ்டார்டிங்ல சின்னாக்களுக்கு கஷ்டம் என்றபடியினால நம்ம என்ன செய்யலாம், இங்கிலீஷையும் சேர்த்து அவங்களுக்கு படிச்சு கொடுப்போம். சம்டைம் இப்ப இந்தியா மத்த மத்த நாடுகள்ல இந்தியாவில இருக்கிற ஆட்களுக்கு தமிழும் சில என்ன செய்யலாம், புரியலாம். அப்ப பை லாங்குவேஜாக நம்ம தமிழையும் நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து இப்போ ஒரு மொழியினுடைய பிரதான பகுதிகள் வந்துட்டு வாசிக்கிறது, பேசுறது, எழுதுறது, லிசனிங் பண்றது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த கிட்ஸுகளுக்கு வந்து போதுமான பயிற்சிகளும் நாங்க என்ன செய்வோம், கொடுப்போம். அடுத்தது வந்து எல்லா கிளாஸுகளுமே வந்து ஜூம்ல தான் நடக்கும். எல்லா கிளாஸுகளும் ஜூம்ல தான் நடக்கும். அதே போல எங்களோட சிஸ்டம் வந்து L M S system, learning management system. நாங்க படிச்சு கொடுக்குற எல்லா கிளாஸோட ரெக்கார்டையும் எங்களோட வெப்சைட்ல போடுவோம். அதாவது எங்களுக்கு வந்துட்டு நாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா எங்க பிளே ஸ்டோர்ல எங்களுக்கு ஆப்பும் கூட இருக்குது, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த பிளே ஸ்டோருக்கு போயிட்டு அந்த ஆப்ல நீங்க எங்களோட கோர்ஸை நீங்க ஆக்டிவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அந்த கிளாஸ் என்ன செய்யும், உங்களுக்கு அந்த பார்த்துக் கொள்வதற்கு ஈஸியா இருக்கும். உங்களோட யூசர் நேம், உங்களோட பாஸ்வேர்டை என்ன பண்ணி அந்த சிஸ்டமும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதிலே வந்து நாங்க புக்ஸுகள், நோட்ஸுகள் எல்லாத்தையும் நாங்கள் அதிலே போடுவோம். அதை நீங்க பார்த்து கொள்ள முடியும். அப்போ கிளாஸ் நமக்கு மிஸ் ஆயிட்டு அல்லது வந்து மீண்டும் அந்த கிளாஸை நம்ம கொஞ்சம் ரிவைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னால் நீங்க என்ன செய்யலாம், எங்களோட ஆப்பு போயிட்டு நீங்க அதனை பார்த்து கொள்வதற்கு என்ன செய்யும், ஈஸியாக இருக்கும் என்கிற விஷயத்தையும் நான் என்ன செய்யறேன், சொல்லிக் கொள்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து பவர்பாயிண்ட் ஸ்லைடுகள் நாங்கள் என்ன செய்வோம், இந்த கிளாஸுகளை செய்வோம். எல்லோருமே கலந்து கொள்ள முடியுமா நேரத்துல அந்த வகுப்புகளும் நடக்கும். அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உதாரணமாக ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு பின்னால சின்னாக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கு பின்னால ஒரு ஆறு மணிக்கு பிறகுதான் அவங்களோட கிளாஸ்கள் வந்து என்ன செய்யும், ஸ்டார்ட் ஆகும் சவுதி டைம்.
அப்ப எல்லாரும் கலந்து கொள்ள முடியுமான நேரங்கள்ல தான் இந்த வகுப்பும் கூட நடக்கும். அதே போல வந்து ஒவ்வொரு வாரம் இறுதிகளில் நாங்கள் என்ன செய்வோம், மிட் எக்ஸாம் மாதிரி அந்த மாதிரி எக்ஸாம்களை நாங்கள் செய்வோம். ஒவ்வொருத்தர்லையும் தனியான கவனங்கள் செலுத்தப்படும், குறைவான கட்டணம். அதே போன்று பரீட்சையில் சித்தி அடைவதற்கு சிறந்த வழிகாட்டல்களை நாங்கள் செய்வோம். இது ஸ்கூல் சிலபஸ் என்பதால அந்த பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும், ஸ்கூல்ல நல்ல மார்க்ஸ் எடுக்கணும் என்பதற்காக வேண்டி அந்த வழிகாட்டல்களையும் நாங்கள் என்ன செய்வோம், பேப்பர் கிளாஸ் மூலமாக அதை நாங்கள் கவர் பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து இந்த டீச்சர் பேனல் நாங்கள் என்ன போட்டிருக்கிறோம். இது அநேகமாக வந்து கிட்ஸுகள் என்பவர்கள் சின்ன ஏஜில் அதே போன்று சின்னாக்களாக இருக்கிற படியினால நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், இதுக்கு அதிகமாக வந்து பெண்களை பெண்கள் டீச்சர்மார்களை நாங்கள் என்ன செஞ்சோம், ஃபீமேல் டீச்சர்ஸ் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ப்ரிப்பேர் பண்ணிருக்கிறோம். இந்த துறையில வந்து நல்லா பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே பட்டதாரி ஆசிரியர்கள், அதே போன்று ஆங்கில மொழியிலையும் தேர்ச்சி பெற்றார்கள், நீண்ட காலமாக அனுபவமிக்கவர்கள், அரபு பல்கலைக்கழகங்கள்ல அரபு நாடுகள்ல இருக்கிறாக்களாகத்தான் இவங்களும் என்ன செய்யறாங்க, எங்க ஸ்டாஃப்ல அந்த மாதிரியான ஆட்களும் இருக்கிறாங்க என்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக்கொள்றேன். இந்த மாதிரியான ஒரு டீச்சர் பேனல் தான் எங்கள்கிட்ட என்ன செய்யுது இருக்குது. அடுத்தது வந்து இந்த கிளாஸ்களை பொறுத்த வரைக்கும் வாரம் நாங்க என்ன செய்வோம், டூ கிளாஸ் நாங்க செய்வோம். ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு மணித்தியாலமா இருக்கும். கிட்ஸ் ரெண்டு படியினால நீண்ட நேரம் செய்ய முடியாது, அவங்களுக்கும் ஒர்க் லோடுகளும் இருக்கும். மற்ற மற்ற கிளாஸ்கள் என்ற படியினால வாரத்துல ரெண்டு கிளாஸ், ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு மணித்தியாலமாக நடக்கும். மொத்தமாக வாரத்துல அப்போ எட்டு கிளாஸ் நடக்கும், எட்டு மணித்தியாலங்கள் கொண்டதாக இருக்கும். அதே போன்று இந்த காலத்தை நம்ம டியூரேஷனை நம்ம பார்த்தோம்னால் அவங்களுடைய ஸ்கூல் சிலபஸை மையப்படுத்தி என்பதால அவங்களுடைய ஸ்கூல்ல எவ்வளவு காலத்துல அந்த ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு காலத்துல முடிக்கணுமோ ஒவ்வொரு இயரையும் ஒவ்வொரு செமஸ்டரையும் அதே மாதிரியான காலங்கள் தான் இதுலயும் என்ன செய்யப்படும், ஃபாலோ பண்ணப்படும் என்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொள்றோம். அதே போன்று இந்த கிட்ஸ்களுக்கு நடத்தப்படுகின்ற சப்ஜெக்டுகள் வந்து என்னன்னு கேட்டால் எழுத்து பயிற்சிகள், வாசிப்பதற்குரிய பயிற்சிகள், கதை கூறல், அந்த டயலாக் மாதிரியான இது, ஒரு வசனம் அமைக்கிற அந்த செக்ஷன்கள் நார்மலாக இலக்கணமும் சேர்ந்ததாக இருக்கும். அப்ப இதை அவங்க படிச்சாங்கன்னு சொன்னால் பொதுவாக வந்து அரபு சொற்களை வசனங்களை ரீட் பண்றதுக்கு வாசிக்கிறதுக்கெல்லாம் ஒரு பரிச்சயம் ஒன்று இவங்களுக்கு உருவாகும். வித்தியாசமான முறையில அரபிக்ல சில சென்டென்ஸ்களை உருவாக்குறதுக்கும் இவங்களால என்ன செய்ய முடியும். அதே போல அரபு சொற்களை அரபு சொற்களை வந்து என்ன செய்யலாம், டிக்டேஷன் மாதிரி அந்த மாதிரியான ட்ரைனிங்கும் இவங்களால முடியும். சிறிய சிறிய வசனங்களை உருவாக்குறது, நாளாந்தம் தேவைப்படுகின்ற விடயங்களை அரபிக்ல பேசுறது, இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்கு கீழே இவங்களை கொண்டு வரலாம்ங்கிற நம்பிக்கை இந்த அடைவுகளை மையப்படுத்தி தான் நாங்க என்ன செய்யோம், இவங்களை மூவ் ஆக்குவோம் என்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக் கொள்றேன். ஆஹ் இதுதான் எங்களுடைய இந்த கிட்ஸ்களுக்கான அரபிக் இதை பொறுத்த வரைக்குமான விடயங்கள்.
அடுத்தது வந்து எங்க நிறுவனத்தினுடைய ஏனைய கற்கை நெறிகளை நாங்கள் என்ன போட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய பகுதிகளுக்கு வருகிற கற்கை நெறிகள் இந்தியா ஆக்களுக்கு நாங்கள் என்ன செய்யறோம், சென்னை யூனிவர்சிட்டியினுடைய அப்சல் உலமாங்கிற ஒரு யூனிவர்சிட்டி எக்ஸாம் ஒன்று நாங்கள் என்ன செய்யறோம், செஞ்சு கொண்டு போகிறோம். பிறகு குர்ஆன் கிளாஸ், அரபிக் கிளாஸ், தஜ்வீத் கிளாஸ், ஹிஃபுல் கிளாஸ், இஜாசா, தௌர் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த கிளாஸ்களை செய்கிறோம். அதுக்கு பின்னால மொழி ரீதியான சில பாடங்களும் நாங்கள் என்ன செய்யறோம், எங்கள் நிறுவனத்தின் மூலமாக செய்கிறோம். இலங்கை மாணவர்களை பேஸ் பண்ணி ordinary level, advance level, external degree, ஏனைய பாடசாலை வகுப்புகள், போட்டி பரீட்சைகளுடைய அதுகளும் நாங்கள் என்ன செய்யறோம், செஞ்சு கொண்டு வரோம். ஓகே, இப்போ உங்களுக்கு எங்களோட இணைந்து உங்களுடைய கிட்ஸுகளை சேர்த்து படிக்கிறதுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று நீங்க அனுப்பி வைக்கணும். நான் டெக்ஸ்டாக உங்களுக்கு என்ன செய்வேன், உங்களோட குரூப்லையும் நான் அந்த முடிச்சதுக்கு பின்னால போடுவேன். உங்களோட நேம், அந்த கிட்ஸோட ஏஜ், ஆனா பெண்ணாங்கிற விஷயம், இப்போ நீங்க எந்த நாட்டில் உங்களோட கரண்ட் அட்ரஸ், இலங்கையா இந்தியாவா இல்லை வேறு நாடுகளா, இப்போ கல்ஃப்ல இருந்தால் கல்ஃப் அட்ரஸ், கரண்ட் அட்ரஸுக்கு நீங்க என்ன செய்யுங்க போடுங்க. பிள்ளையுடைய date of birth, grade, phone number, WhatsApp number எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும், எங்களுக்கு ஃபில் பண்ணி அனுப்ப வேணும். அதே போல கட்டண விவரங்கள் நான் போட்டிருக்கிறேன். இலங்கை மாணவர்கள் இலங்கையில அவர் இருக்கிறார் என்றால் அந்த அமௌண்ட்டு, இந்தியாவில இருந்து படிக்கிறார் என்றால் இந்தியன் அமௌண்ட்டு, சவுதியில இருந்து படிக்கிறாங்கன்னு சொன்னால் நாங்க என்ன செய்வோம், அவங்களுக்கு நூறு ரியால் பெர் மந்த் நாங்க சார்ஜ் பண்ணுவோம். வேறு நாடுகள் இருக்கிறார்களுக்கு இருபத்தஞ்சு டாலர் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டு இருக்கிறோம். ஆஹ் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து கிளாஸ் டேஸ் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், நான் போட்டிருக்கிறோம். இதுல இதுல வந்து முதற்கட்டமாக சண்டேயும் டியூஸ்டேயும் நாங்க போட்டிருக்கிறோம். இப்ப நிறைய பேட்ச் எங்களுக்கு வரும். உதாரணமா த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்ப நம்ம ஃபிளெக்சிபிள் டைம் ஒன்றோட அந்தந்த கிட்ஸுகளுடைய பேரண்டோட பேசித்தான் பெரும்பாலும் இந்த டைமுகளும் நாள்களும் என்ன செய்யும் இருக்கும். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இப்ப பேசிக்காக வந்து இந்த நாட்களை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், நாளையும் டைமையும் நாங்க சாய்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த இணைஞ்சதுக்கு பின்னால நம்ம என்ன செய்யலாம், அந்த அந்த டீச்சர் அந்த டீச்சரும் அந்த பேரண்ட்ஸோடையும் பேசிட்டு நாம் என்ன செய்யலாம், அந்த டைமுகளை சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்ம சனிக்கிழமையில் இருக்கிறோம். இன்னொரு ஒன் வீக்குக்கு பின்னால இன்ஷா அல்லாஹ் ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எங்களோட கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆகஸ்ட் மாதத்துக்குரிய கிளாஸுகளாக இருக்கும். இவ்வளவுதான் என்னுடைய இந்த கிளாஸை பற்றிய சின்ன ஒரு அறிமுகம். நான் மீண்டும் ஒரு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்றேன். லேப்டாப்ல ஜூம் ஒன் ஆகுது இல்லை, மற்ற எல்லாம் வேலை செய்யுது, வாட்ஸ்அப் யூடியூப் எல்லாம் வருது, இது மட்டும் ஒர்க் ஆகுது இல்லை, என்ன காரணம்னு தெரியல எனக்கு. அதனாலதான் நான் நம்ம ஃபோன்லயே டிஸ்பிளே பண்ண வேண்டிய சூழ்நிலையா போயிட்டு சின்ன ஒரு ஃபோனுங்கிறது அதை டிஸ்பிளே பண்ணக்குள்ள சின்ன தான் விளங்கும், லேப்டாப் மாதிரியானது ஒன்று இருக்காது. பிறகு அதில் வீடியோவும் போட முடியாம போயிட்டேன். ஓகே ஹைர், உங்களுக்கு போரிங்கா இருந்துச்சோ தெரியல. ஸ்லைட் ஷோவும் போட்டிருந்தோம் நார்மலா. ஹைர், ஓகே. இப்போ வந்து உங்களுடைய கேள்விகளுக்கான நேரம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், உங்களோட கேள்விகளை வந்து கேட்டுக்கொள்ள முடியும்.
யாருக்காவது கேள்விகள் இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். சுமாராக மூன்று வருடங்களாக நாங்க என்ன செய்யறோம், இந்த ஆன்லைன் மூலமான கிளாஸ்களை மேற்கொண்டு வரோம். இந்த E – Learners’ Hub வந்து சுமாராக பதினாறு நாடுகள்ல இருந்து முன்னூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த இஸ்லாமிக் செக்ஷன்ல மட்டும் படிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதாவது குர்ஆன் கிளாஸ், அரபிக் கிளாஸ், தஜ்வீத் கிளாஸ், இந்த மாதிரியான ஒரு லெவல்ல தான் எங்களை இன்ஸ்டிடியூட் இருக்குது. எங்களை டீச்சர் பேனல் வந்துட்டு ஒரு இருபத்தி மூணு ஸ்டாஃப் இருக்கிறாங்க. இருபத்தி மூணு ஸ்டாஃப் என்ன செய்யறாங்க, எல்லா கற்கினர்களையும் சேர்த்ததாக இருக்கிறாங்க. கேள்விகள் இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். ஆஹ் அதே போல வந்து நீங்க தனிப்பட்ட முறையிலையும் கூட என்ன கண்டாக்ட் நம்பருக்கு நீங்க என்ன செய்யலாம், ஆஹ் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளவும் முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே,
ஆஹ் இது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? இங்கிலீஷா இருக்குமா இல்ல தமிழா இருக்குமா?
English, yes, English English இங்கிலீஷும் அரபிக்கும் சேர்ந்த மாதிரி தானே இருக்கும். ஒரு லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் எல்லாம் படிச்சு கொடுக்கணும். கிட்ஸ் என்ற படியினால இங்கிலீஷ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், இங்கிலீஷ் தான் யூஸ் பண்ணுவோம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும். அதுக்கு பின்னால நாம என்ன செய்யலாம், அரபிக்ல கொண்டு போகலாம்.
English, fluent English இருக்கும்.
ஓகே, அந்த டீச்சர்ஸ் வந்து இங்க வெளிநாட்டுல டீச் பண்ணவங்களா இல்ல ஸ்ரீலங்கால டீச் பண்றவங்களா?
ஆஹ் சில ஆட்கள் வந்து வெளி இந்தியாவில் இருக்கிறாங்க சில டீச்சர், சில ஆட்கள் ரியாத்லையும் இருக்கிறாங்க, சில ஆட்கள் ஸ்ரீலங்காவிலையும் இருக்கிறாங்க, மூணு நாடுகளையும் இருக்கிறாங்க.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஓகே, ஒய்யா. ஆஹ் சில ஆட்கள் அதுல ஒரு ஆள் வந்து துபாயில ஒர்க் பண்ணாங்க, துபாயில இது பண்ணாக்களும் இருக்கிறாங்க. ஓகே, ம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஹ் இது எந்த ஏஜ் குரூப்புக்கு? இது எப்படி லைக்?
ஓகே, இது வந்து இது வந்து முதலாவது ஏஜ் குரூப் என்பதை தாண்டி இது ஸ்கூல் சிலபஸ். இப்போ உங்களோட கிட்ஸ் வந்து எத்தனாவது பெட்சில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன சிலபஸோ அதை நாங்க படிச்சு கொடுப்போம். அப்படி இப்ப சிலாக்கள் த்ரீ லெவல் ஃபோர்ல அவங்களோட கிரேட் வந்துட்டு ஃபோர் இருக்கும், சிலாக்கள்ல ஃபைவ் இருக்கும், சிலாக்கள்ல சிக்ஸ் இருக்கும். அதை நான் அதை நாங்க பேஸ் பண்ணுவோம். அதே நேரம் இருக்கிற நாடுகளை பொறுத்து சிலபஸும் வித்தியாசப்படும். இப்ப கல்ஃப்ல இருந்தால், இப்ப கல்ஃப்ல வந்துட்டு இப்ப சில ஸ்கூல்கள்ல I love அரபிக்ங்கிற புக்கை பயன்படுத்துறாங்க, சில இந்தியன் ஸ்கூல்கள்ல வேற ஒன்று இருக்கும், கட்டார்ல வேற ஒன்று இருக்கும். அந்த மாதிரி அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட சிலபஸும் தான் இங்க கவனத்தில் கொள்ளப்படும்.
ஓகேவா?
ஆ, ஓகே. லைக் இப்போ இந்த ப்ரெசன்டேஷன்ல நீங்க வந்து சொன்னீங்க, லைக் அக்டோபர் எயிட்லேருந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போறீங்க, சண்டே டியூஸ்டேன்னு சொல்லிட்டு. இப்போ இது ஸ்பெசிஃபிக் ஏஜ் குரூப்புக்கா, லைக் எப்படி இந்த கிளாஸ், லைக் இதுல யார் ஜாயின் பண்ணலாம்?
ம் இல்ல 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 இப்ப ஒன்பதாம் மாசம் ஒன்பதாம் தேதி இப்ப நாங்க இப்ப இப்ப நாங்க இப்ப இன்றைக்கு நம்ம பார்த்தது வந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ஆஹா. ம்.
இப்ப நீங்க உங்களோட பிள்ளை எத்தனை தரத்துல இருக்கிறாங்க, அவங்களோட சிலபஸ் இதுன்னு சொன்னால் அதுக்குரிய மாதிரி டீச்சரை நாங்க என்ன செய்வோம், உங்களுக்கு ஏற்பாடு செய்வோம். அந்த மாதிரி இப்ப ஒரே ஏஜ்ல இப்ப ஒரே சிலபஸ் ஒரே இயர் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க என்றால் ரெண்டு பேரையும் ஒன் ஷாட்ல கொண்டு போவோம்.
ஓகே ஓகே.
இல்ல அவங்களோட சிலபஸ் வேறன்னு இந்தியாவில இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவில இருக்கிற ஆளுக்கு சிலபஸ் வேற, எங்க இந்தியாவில சொந்தமா வாழ்ற ஆளுக்கு ஆஹ் அப்ப அவர சிலபஸ் வேற, அவரே வேற ஏக்கத்தான் போகணும். அதே டைம்ல ரியாதுல இருக்கிற ஒரு இந்தியன் ஃபேமிலி உண்டு, ஸ்கூல்ல தேர்ட் இயர்னால் அவங்களோட சிலபஸ் வேற. அப்ப ரெண்டு நாடையும் நம்ம ஜாயின் பண்ண முடியாது.
Okay okay. Plus இது வந்து எப்படி ஆ, இது இது ஒன் டு ஒன் கிளாஸ் இருக்குமா, இல்லை லைக் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களா?
அப்ப அவங்க அவங்களோட சிலபஸ் தான் பார்க்கணும். ம் சொல்லுங்க.
லைக் ஃபார் எக்ஸாம்பிள்.
பெரும்பாலும் பெரும்பாலும் ஒன் டு ஒன்னா தான் இருக்கும். என்றால் அந்த சிலபஸ் வித்தியாசப்படுறதுனால பெரும்பாலும் அப்படித்தான் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் குரூப் கிளாஸ்னாலும் ஒரு குரூப்ல ரெண்டு மூணு அதுக்கு மேல தாண்டதுக்கான வாய்ப்பு குறைய, என்னுடைய அனுமானத்தின் படி கிட்டத்தட்ட அது ஒரு ஒன் டு ஒன் மாதிரி தான் வரும். ரெண்டு மூணு நாளும் பெரிய ஒரு வித்தியாசம் ஒன்றும் இருக்காது. பெரும்பாலும் அப்படி வரதுக்கான வாய்ப்பு குறைய பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா. ஓகே.
இப்ப ஒன் டு ஒன் கிளாஸ் தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அதையும் நாங்க அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர முடியும், எந்த இஷ்யூவும் இல்லை. நாங்க அப்படியும் செஞ்சு கொண்டு வரோம்.
சரி, ஓகே, இன்ஷால்லா.
ஓகே ஓகே
ஜஸாக்கல்லாஹ் கைர்.
ஒய்யா கொய்யா. வேற ஏதாவது கேள்விகள் இருக்குதா? ஒரு ஏதாவது கேள்விகள்? ஒரு ஏதாவது கேள்விகள் இருக்குதா? ஓகே, கேள்வி இல்லைன்னா முடிச்சு கொள்ளலாம் நாம. உங்களோட கேள்விகளை என்ன வாட்ஸ்அப் மூலமாக நீங்க என்ன செய்ய முடியும், மேலதிகமான கேள்விகளை நீங்க என்கிட்ட கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் என்ன செய்யறேன், உங்களோட குரூப்லேயே நான் போடுறேன், அதையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. நான் இப்போ நான் போட்டுட்டேன் பாருங்க, உங்களுக்கு வந்திருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது ரெக்கார்டிங் உங்களுக்கு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்யறேன், யூடியூப்ல போட்டு எடுத்துட்டு நாங்க என்ன செய்வோம், குரூப்ல அதையும் நாங்க போட்டுக்கொள்வோம் என்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொள்றோம்.
ஓகே, அப்போ நாம என்ன செய்வோம், முடிச்சுக்கொள்வோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இதுல கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் என்ன செய்யறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.